வாங்க ஸ்ரீநிதி.
ஹாய் கார்த்தி.
போன வேலை என்னாச்சு? என்னாச்சுங்க? அந்த கம்பெனிக்கு போனீங்களா?
போனேன் கார்த்திக்.
என்ன சொன்னாங்க?
என் காலேஜ் சர்டிபிகேட்ஸ்லாம் வாங்கி பார்த்தாங்க. அப்புறம் அந்த ஓனரா கம்பெனி கண்டிஷனை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி நானாவே மேரேஜ் ஆனவங்கள பத்தி ஆஹா ஓஹோன்னு சொன்னேன். அந்த ஓனர் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாரு.
அப்ப வேலை கன்ஃபார்ம்னு சொல்லுங்க.
கன்ஃபார்ம் மாதிரி தான்.
என்னங்க உற்சாகமே இல்லாம பேசுறீங்க?
அப்புறம் என்னங்க கார்த்தி, முன்ன போனா கடிக்கும் பின்ன போனா உதைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நிலைமை தான் எனக்கும். எந்த பக்கம் போனாலும் பிரச்சனை தான்.
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? என்னாச்சு?
அந்த ஓனர் எனக்கு ஃபேவரா தான் பேசினாரு. ஆனா கடைசியில தான் ஒரு குண்டு தூக்கி போட்டாரு.
என்ன குண்டு?
சரிம்மா, உனக்கு நான் வேலை போட்டு கொடுத்துட்றேன், ஆனா அதுக்கு முன்னாடி உன் ஹஸ்பண்ட ஒரு தடவை கூட்டிட்டு வாமான்னு சொன்னாரு.
ஏங்க இதுக்கு தான் இவ்வளவு புலம்பலா? நீங்க கொடுத்த ஓவர் பில்டப்ல எனக்கு பேக்ரவுண்ட்ல வயலன்ஸ் சத்தெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
என்னங்க கார்த்தி சிரிக்கிறீங்க? உங்களால எப்படி இப்படி இருக்க முடியுது?
பின்ன உங்களை மாதிரி என்னை கவலைப்பட சொல்றீங்களா? எதுக்கு கவலை பண்ணணும்? இங்க பாருங்க ஸ்ரீநிதி, வேலைக்காக நடிக்கணும் பொய் சொல்லணுங்கிறது ஏற்கனவே முடிவு பண்ணதுதான். அங்க இப்படி ஒரு கண்டிஷன் வருங்கிறது நம்ம எதிர்பார்த்தது தானே. அப்புறம் எதுக்கு இந்த கவலையும் பயமும்? அந்த ஆஃபீஸுக்கு நான் எப்போ வரணும்? இன்னைக்கு போலாமா இல்லை நாளைக்கு போலாமா?
அப்படின்னா என் ஹஸ்பண்டா வர்றதுக்கு உங்களுக்கு சம்மதம் தானா?
ஏங்க நான் தான் அன்னைக்கே சம்மதம் சொல்லிட்டேனே.
இல்ல கார்த்தி, அது வந்து
என்ன டவுட் உங்களுக்கு? அப்ப நீ பொய் சொன்னு நினைச்சிட்டீங்களா?
ஐயோ சேச்சே, அப்படிலாம் இல்ல.
வேற எப்படி?
உங்களை ஹஸ்பண்டா கூட்டிட்டு போய் நிறுத்தி அதனால நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு எனக்கு உதவி செய்ய போய் நீங்க எந்த பிரச்சனையிலயும் மாட்டிக்கூடாதுல்ல.
அப்படிலாம் எதுவும் நடக்காது. நீங்க நல்லவங்க. நல்லவங்களான உங்களுக்கு ஒரு நல்ல மனசோட நான் உதவி பண்றேன். இதுல எந்த பிரச்சனையும் வராது. கவலைப்படாதீங்க ஸ்ரீநிதி. நாளைக்கு ஆஃபீஸ் போகலாம். அனாவசியம் மனசை போட்டு அழட்டிக்காதீங்க. இன்னும் என்ன யோசனை? நம்பிக்கையோட கிளம்புங்க. நாளைக்கு மீட் பண்ணலாம். Okay, bye
Okay Karthi,
bye.
bye. <laughs> Yes.
பல்லவி, பல்லவி,
வாங்க.
உட்காரு பல்லவி. என்னாச்சு?
மனசு சரியில்லைங்க.
ஏன்,
பிரியாவை நினைச்சுதாங்க. பிரியாவோட ஃப்ரெண்டு சுதா வீட்டுக்கு வந்திருந்தா. அவ அசோகா இன்ஜினியரிங் காலேஜ்ல ஏரோநாட்டிக் கோர்ஸ் படிக்கிறதுக்கு அப்ளிகேஷன் வாங்கிட்டாளாம். அத பிரியா கிட்ட அவ சொன்னா. அதுக்கு பிரியா என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா?
உங்ககிட்ட சொன்ன அதே பதில தான். அவளுக்கு இன்ஜினியரிங்ல இன்ட்ரெஸ்ட் இல்லையா, ஏதாவது ஒரு டிகிரி பண்ணிட்டு ஐஏஎஸ் பண்ண போறாளாம். அந்த சுதா பொண்ணு வெளியே போனதும் இவ அப்படியே உடஞ்சி போய் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்ததும் நான் அப்படியே நடுங்கி போயிட்டேங்க. அவளை எப்படி சரிப்படுத்துறது, எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியலங்க. நீங்க பெரிய பிசினஸ்மேன், கார்த்திக் என்னடானா சோஷியல் சர்வீஸ் அது இதுன்னு அலைஞ்சிட்டு இருக்கான். இருந்தும் என்னங்க பிரயோஜனம்? பிரியா தன்னோட ஃபியூச்சரே முடங்கி போயிட்டதா நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கா. அவ மனசுக்கு நிரந்தரமா ஒரு சந்தோஷத்தையும் நிம்மதியும் நம்மளால கொடுக்க முடியலையே. எங்க
என்ன பல்லவி?
உங்க வாட்ச் எங்க?
என்னங்க அன்னைக்கு என்னடானா ஆபீஸ்லயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்னு சொன்னீங்க.
இல்லை பல்லவி, அன்னைக்கு நான் ஆஃபீஸில் மறந்து மறந்து வச்சுட்டு வந்தது உண்மைதான்.
அதே மாதிரி இன்னைக்கும் மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்களா? என்னங்க நீங்க? அந்த வாட்ச் எனக்கு எவ்வளவு ஸ்பெஷல் தெரியுங்களா? அந்த வாட்சை நீங்க மறக்கிறப்பெல்லாம் நீங்க என்னையே மறக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
பல்லவி, என்ன இது? ஏன் இப்படி பேசுற? உன்னை நான் மறக்கிறதா? என்ன பேசுற? அன்னைக்கு நான் ஆஃபீஸில் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கான காரணம் அப்ப நீ எனக்கு ஃபோன் பண்ண. எவ்வளோ டென்ஷனோட வந்தேன், கொஞ்சம் யோசிச்சு பாருமா. ஆனால் இப்போ நான் வாட்சை மறந்து வச்சுட்டு வரல. அதில் ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளம், சர்வீஸ் பண்ணுறதுக்காக கடையில் கொடுத்துட்டு வந்திருக்கேன். ரெண்டு மூணு நாளில் திரும்ப வந்துடும்.
எங்க கொடுத்துருக்கீங்க?
அது ஏதோ ஒரு சர்வீஸ் சென்டரில் தான் கொடுத்தேன், ஞாபகம் இல்லை பேர்.
என்னங்க நீங்க? அந்த வாட்ச் எவ்வளவு காஸ்ட்லி தெரியுங்களா? ஏதோ ஒரு சர்வீஸ் சென்டர்ல கொடுத்துருக்கேன்னு சொல்றீங்க. அதை ஷோரூம்ல தாங்க கொடுக்கணும், இல்லைன்னா வீணா போயிடும்.
என்ன பல்லவி, எனக்கு தெரியாதா? ப்ராப்பரான சர்வீஸ் சென்டரில் தான் கொடுத்துருக்கேன். அது காஸ்ட்லியான வாட்ச்னு எனக்கும் தெரியாதா?
என்னங்க?
ம்
என்னவோ தெரியலங்க, என்னை சுத்தி எல்லாமே தப்பு தப்பா நடந்துட்டு இருக்கு.
பல்லவி, என்ன ஆச்சுமா உனக்கு?
தெரியலப்பா, என் லைஃப்ல எதெல்லாம் நான் சம்திங் ஸ்பெஷல் நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேனோ அதை இழந்துருவேனோன்னு பயமா இருக்குப்பா.
என்னம்மா இது? ஏன் பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க? ஆ, ஏன் இப்படி தப்பு தப்பாவே யோசிக்கிற?
பல்லவி, நீ மாப்பிள்ளைகிட்ட பேசிட்டு இருந்தாலும் நாங்க கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம். அவர் நல்ல ஷோரூம்ல தான் ரிப்பேருக்கு கொடுத்துருப்பாரு, அவருக்கு தெரியாதா என்ன?
சாரிங்க, பிரியா பத்தின கவலை, அப்புறம் இந்த வாட்ச் ரிப்பேர் எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி இமோஷனல் ஆயிட்டேங்க. சாரிங்க.
It's okay, தேவையில்லாமல் மனசு போட்டு குழப்பிக்காத, எல்லாம் சரியாயிடும்.
சரி விடுங்க, நான் காஃபி கொண்டு வரேன்.
மாப்பிள்ள, என்ன ஆச்சு?
வாட்சை எங்கே வச்சேன்னு தெரியல சார். பிரியாவுக்கு எப்படி அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கி கொடுக்க போறேன்னு புரியல. ஒவ்வொரு நாளும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. என்ன பண்ணுவேன்?
இப்போ ராணி அவுட்டாக போறா பாரு. ஓ ராணி காலி.
என் ராணியை யாராலையும் அவுட் ஆக்க முடியாது.
ராணியோட அண்ணன் கூட இருக்காங்கிற தைரியத்தில் ஆடாத. எப்போ வேணாலும் அவனே செக் வச்சாலும் வைப்பான்.
ஹாய்டா,
ஹாய் பிரேம்.
வாடா.
உட்காரு.
ஹாய் ஆதி.
ஹாய் மாப்பிள்ள.
என்ன பிரேம், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற விஷயமா டென்ஷனாக இருப்பேன்னு பார்த்தா இப்படி கூலாக செஸ் ஆடிட்டு இருக்க?
இல்லைடா, இவ்வளோ நேரமாக டென்ஷனான ஒர்க்கு தான். எவ்வளோ ஃபோன் கால்ஸ், எவ்வளோ என்கொயரிஸ் தெரியுமா? ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சு. சரி, கொஞ்சம் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் கேமில் உட்காந்தோம். என்னடா ஆதி?
ஆ ஆமாம் ஆமாம் மாப்பிள்ள. அவனுக்கு எப்போவுமே ராணி நினப்பு தான். ஏ இல்லை, அவனை எப்போவுமே பிஸ்னஸ் நினப்பு தான். எப்படியாவது இதில் சக்ஸஸ் ஆயிடுவான்னு பாரேன்.
பின்ன ஸ்ரீநாத், பிஸ்னஸ்னால் சாதாரண விஷயமா? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அதே திங்கிங்லேயே இருக்கணும். இப்போது நான் மட்டும்தான் பரவாயில்ல, லாபமோ நஷ்டமோ என்னோட ரிஸ்க்கு. என்ன நம்பி நீ வேற பார்ட்னர்ஷிப்பில் வந்திருக்க, உனக்காகவாது சக்ஸஸ் பண்ணி ஆகணும்ல. ம்
நீயும் ஒவ்வொரு சோல்ஜரை வெட்டி மூவ் பண்ணிட்டு தான் இருக்கிற. பார்ப்போம் ராணி சிக்கிறாளான்னு.
ஸ்ரீநாத், அங்கிள்கிட்ட பிஸ்னஸ் பற்றி பேசுகிறேன்னு சொன்னியே, பேசிட்டியா?
இப்போ தான் லைட்டாக காதில் போட்டிருக்கேன். ஆனால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குன்னு இன்னும் அவர்கிட்ட பணம் கேட்கல. டைம் பார்த்து தான் கேட்கணும்.
சேச்சே, அர்ஜென்ட்லாம் ஒன்றும் இல்லை, பொறுமையாக பார்த்துக்கலாம். இல்லை, அன்னைக்கே பேசுகிறேன்னு சொன்னீங்க, அதான் பேசிட்டியான்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் கேட்டேன். அது ஒன்றும் பெரிய மேட்ரே இல்லை, அதை விடு. அப்புறம் ஸ்ரீநாத், ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்டில் ஆஃபீஸ்க்கு ஒரு இடம் பார்த்துருக்கேன். ஸ்டாஃப்ஸை மட்டும் நம்ம அப்பாயின்மெண்ட் பண்ணணும், அவ்வளோதான்.
ம் ஓகே.
அப்புறம் பிரேம், ஜென்ஸை விட லேடிஸ் ஷாப் தான் பெட்ரு. அவங்க தான் ரொம்ப சின்சியராக வேலை பார்ப்பாங்க. என்னடா ஸ்ரீநாத், கரெக்ட் தானே?
ஆ கரெக்ட் தான்.
என்னடா கரெக்டு? லேடிஸை வேலைக்கு வச்சா பிரச்சனை தான் வரும். இன்னைக்கு ஃபேமிலிங்கிற சிஸ்டமே செதறி சின்ன பின்னமாக கிடக்குதுன்னா அதுக்கு காரணமே லேடிஸுங்க வேலைக்கு போகிறது தான். நம்ம ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் லேடிஸை வேலைக்கு வைக்கவே மாட்டேன்.
என்ன ஸ்ரீ, இதை நீயும் ஒத்துக்கிறல்ல?
ஆ ஒத்துக்கிறேன், நீ சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்.
ம் ம் என்ன சார் முடியாதுன்னு சொன்னேன், முடிச்சு காமிச்சிட்டேன் பார்த்தல்ல.
பல்லவி பிரசன்ட் பண்ண வாட்சை எங்க வச்சேனே தெரியலடா. பல்லவி பார்த்துட்டு அன்னைக்கு ஒரு நாள் கேட்டா, ஆஃபீஸில் வச்சுட்டேன்னு போய் சொல்லி சமாளிச்சிட்டேன். இன்னைக்கு என் கையில் வாட்ச் இல்லாததை பார்த்து அவ ரொம்ப அப்செட் ஆயிட்டா சுந்தர். என்னமோ நான் அவளையே மறந்துட்டா மாதிரி அவ நினைச்சிட்டு இருக்கா. ஒரு பக்கம் பிரியாவுக்கு சீட் கிடைக்காதனால பிரியா ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டா. அதை பார்த்து பல்லவிக்கு வேதனை. இன்னொரு பக்கம் இந்த வாட்ச் இல்லாதது வேற அவளை ரொம்ப அப்செட் ஆக்கிடுச்சுடா. என்னை சுத்தி எல்லாமே தப்பு தப்பா நடக்கிற மாதிரி எனக்கு தோணுதுங்கன்னு அவ புலம்ப ஆரம்பிச்சிட்டா. எல்லா தப்புக்கும் காரணகர்த்தா நான் தான். ஆனா நான் நல்லவ மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்கேன். ஒரு பிசினஸ் மேனுக்கு எப்பவுமே அடுத்து என்னங்கிற கேள்வியும் நிலைமையும் வரக்கூடாதுடா. ஆனா நான் எப்பவுமே அந்த கேள்வியே சுமந்துகிட்டு இருக்கேன். என்னால முடியலடா சுந்தர், நான் என்ன பண்றது?
நான் ஒன்று சொல்கிறேன் கேட்குறியா? இப்போ வாட்ச் விஷயத்தை என்ன சொல்லி சமாளிச்சிருக்க?
வாட்ச் ரிப்பேரு சர்வீஸ்க்கு கொடுத்துருக்கேன் சொல்லி பார்த்துட்டேன். ஆனா பல்லவி எதுக்கும் சமாதானம் ஆகல. அது ரொம்ப காஸ்ட்லியான வாட்சு, எங்க சர்வீஸ்க்கு கொடுத்தீங்கன்னு கேட்கிறா. ஒரு பெரிய ஷோரூம்ல தான் கொடுத்துருக்கேன்னு சொல்லி சமாளிச்சிட்டேன்.
ஓ, இந்த போய் எப்படியும் ரெண்டு மூணு நாளைக்கு தாங்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம வேறு வாட்ச் வாங்கிடலாம்.
அது அவ்வளோ ஈஸி இல்லடா சுந்தர்.
ஏண்டா?
அது ஏதோ ஸ்பெஷல் பிராண்டட் வாட்சா, என் பர்த்டேக்கு சம்திங் ஸ்பெஷல் கொடுக்கணும்னு சொல்லி கடை கடையா ஏறி போய் வாங்கிட்டு வந்திருக்கா. அந்த மாடல்ல மறுபடியும் ஒரு வாட்ச் வாங்குறது ரொம்ப கஷ்டம். எங்க போய் பார்க்க முடியும்?
கவலைப்படாதடா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இந்த மாதிரி பிராண்டட் வாட்ச்லாம் தான் டீல் பண்ணுறான்.
என்னடா சொல்ற?
ஆமாம்மா, வரதராஜன் சார் நாளைக்கு ஃபாரின்லேருந்து வராரு. பிரியா சீட்டு விஷயமா நாளைக்கே அவர்கிட்ட பேசிடுறேன். என்ன குட்டி பிசாசு, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
அவ எதையுமே நம்ப தயாரா இல்லடா. எதுவுமே கன்ஃபார்ம் ஆனாதான் அவ முகத்துல சந்தோஷத்தை பார்க்கலாம்.
பிரியா, அந்த காலேஜில் கண்டிப்பாக நீ ஏரோநாட்டிக்கல் படிக்க தான் போற. நாளைக்கே நான் பேசிடுறேன். Don't worry Priya.
இன்னைக்கு வரதராஜன் சாரோட பி என்ன சொன்னார் தெரியுமா? உங்க மேல ஐயா நல்ல மதிப்பு வச்சிருக்காரு, இந்த காலேஜ் சீட்டு விஷயம்லாம் அவரை பொறுத்தவரைக்கும் ஒண்ணுமே கிடையாது, உங்க சிஸ்டருக்கு கண்டிப்பா சீட்டு கிடைக்கும்னு சொன்னாரு.
எப்படியாவது அவர்கிட்ட சொல்லி பிரியாவுக்கு காலேஜில் சீட்டு வாங்கி கொடுத்துட்றா. நான் நிறைய கோயிலுக்கு வேண்டுதல் வச்சிருக்கேன். மயிலாப்பூர் கற்பகாம்பாள் கோவில்ல இருந்து மாங்காடு காமாட்சி அம்மா கோயில் வரைக்கும் பிரியா கூட்டிட்டு போய் நிறைவேற்றணும்.
கண்டிப்பா நிறைவேற்றலாம் பாட்டி. ஏ குட்டி பிசாசு, கன்ஃபார்மா சீட்டு வாங்கி தருவேன். என்ன அண்ணா இருக்கேன். ஓகே.
ம், இந்த வாட்ச் தான் உங்க கைக்கு அழகா இருக்கு.